சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கருட புராணத்தை பற்றி. தொடர்ந்து கருட புராணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல கருட புராணம்ன்ற தலைப்புல பின் பண்ணியிருக்கேன், நேர இருந்து அதையும் பாருங்க. வேத வடிவனாகிய கருடன் சர்வலோகநாதரான ஸ்ரீமத் நாராயணனை வணங்கி, பரமாத்மா, ஒருத்தன் மன தூய்மையோட தான தர்மங்களை தான் கையாலேயே செய்யறான், அதனால அவன் அடையக்கூடிய பயன் என்ன? அவனுக்காக அவனோட மகன் முதலியோர் தான தர்மம் செய்யறவங்களா இருந்தா அதனால உண்டாகக்கூடிய பயன் என்ன? இதை நீங்க சொல்லணும்னு கேக்குறான். பகவானும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கருடனே, மன தூய்மை இல்லாமலும் மன உறுதி இல்லாமலும் செய்யப்படக்கூடிய நூறு கோதானங்களுக்கு எத்தனை பயன் உண்டோ அதனை சித்த சுத்தத்தோடு சாஸ்திரங்களில் விதித்த வண்ணம் ஒரு பசுவை நல்லவருக்கு தானம் செய்தால் அதன் பயனும் கிடைக்கும். கோதானம் கொடுப்பவரும் சரி, வாங்குபவரும் சரி, மன தூய்மை உள்ளவராக இருக்க வேண்டும். வாங்குபவர் உத்தமராக இருக்க வேண்டும். கற்றுணர்ந்த சான்றோருக்கு கொடுக்கப்படக்கூடிய தானம் தானம் கொடுப்பவருக்கும் வாங்குபவருக்கும் புண்ணியம் உண்டாகும். வேத சாஸ்திரங்களை ஓதாமலும் ஒழுக்க வழியில் நில்லாமலும் பிராமணன் என்ற பெயரில் மட்டும் கொண்டவனுக்கு தானம் கொடுத்தால் அந்த தானமே தானம் கொடுத்தவனுக்கு நரகத்தை கொடுக்கும். தானம் வாங்குவதற்கே தகுதி இல்லாதவன் தானம் வாங்குவானாயின் அவன் இருபத்தோரு தலைமுறை உள்ளவர்களுக்கு நரகம் புகுவான். ஒரு பசுவை ஒருவருக்கு மட்டுமே தானம் கொடுக்க வேண்டும். சாதுக்களிடம் நல்ல பொருட்களை பக்தி சிரத்தையோடு தானம் கொடுத்தவன் அந்த பிறவியிலாவது மறு பிறவியிலாவது அதற்குரிய நற்பயனை சந்தேகமின்றி அடைவான். தானம் கொடுப்பவன் எளியவனாக இருந்தால் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாலும் போதுமானது. கருடா, மரித்த பிறகு செய்ய வேண்டிய கிரியை பற்றி உனக்கு ஒருவாறு கூறினேன் என்று ஸ்ரீமந்த் நாராயணர் கூறி அருளினார். வேத சாஸ்திர புராணம் கற்ற பண்டிதன் வாக்கு திறமையால் வெற்றி அடைவான். புனித நீராடியவர்கள், பாகவதர்கள், பௌராணிகர்கள் போன்றோர் மற்ற புண்ணிய செயல்கள் புரிந்தோர் இணக்கமான சரீரத்தை தனக்கு இசைவாக பெற்று மகிழ்வர். உலக நன்மையை கருதி நற்காரியங்கள் செய்தவர்கள் எப்பவும் மகிழ்ச்சியுடன் இருப்பர். குடை, மரவடி, தண்டம், வஸ்திரம், மோதிரம், உதக கும்பம், தாமரை சொம்பு, அரிசி இதை சத்பிராமணர்களுக்கு அளித்தல் வேண்டும். ஜீவன் செல்லும் போது குடைதானம் குளிர்ந்த நிழலில் அழைத்து செல்லப்படும். மரவடி தானம் குதிரை போல் ஏறி செல்ல உதவும். நரகங்கள் நான்கு லட்சங்கள், அவற்றில் முக்கியமானவை இருபத்தெட்டாகும். அதை பற்றி பின்வரும் பதிவுகளில் பார்க்கலாம். யமலோகத்திற்கு போகும் வழி என்ன? ஸ்ரீ வேத வியாச முனிவரோட மாணவரான சூத புராணிகர் நைமிகாரண்ய வாசிகளான மகரிஷிகளை நோக்கி, அருந்தவ முனிவர்களே, கருடாழ்வான் திருமகள் கேள்வனை பணிந்து வணங்கி, சர்வலோக நாயகா, யமலோகம் என்பது இங்கிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது? அதன் தன்மையாது? அவற்றை தயை செய்து கூற வேண்டும் என்று கேட்கவும் கருணை கடலான கார்மேக வண்ணன் கருடனை நோக்கி கூறலானார். கருடனே, மனிதர்கள் வாழும் மானுஷ்ய லோகத்திற்கும் யமபுரிக்கும் இடையில் எண்பத்தாயிரம் காதம் இடைவெளி உள்ளது.
அந்த யமலோகத்தில் எழும் யமதர்மராஜன் கூற்றவன் உலகத்தினர் ஒவ்வொருவருக்கும் ஆயுட்காலம் முடிந்ததும் ஜீவனை பிடித்து வரும்படியாக தன் தூதர்களிடம் கூறுவான். விகாரமான மூவகை தூதர்களை ஏவி அனுப்புவான். வாழ்நாள் முடிந்த ஜீவனை பாசத்தால் கட்டி பிடித்து காற்றின் உருவமான தேகத்தில் அடைத்து யமலோகத்துக்கு செல்வார்கள். ஆவி உருவ உயிர்களை யமபுரி தலைவன் காலதேவன் முன்னால் நிறுத்துவார்கள். அவர் அத்தூதர்களை நோக்கி, இந்த ஜீவனை மீண்டும் கொண்டு போய் அவன் வீட்டிலேயே விட்டுவிட்டு பன்னிரெண்டாம் நாள் கழிந்த பிறகு முறைப்படி மீண்டும் நம் சபை முன்பு நிறுத்துங்கள் என்று கட்டளையிடுவான். உடனேயே ஒரு நொடி நேரத்திற்குள் அந்த ஜீவனின் இல்லத்திற்கே கொண்டு வந்து விட்டு விடுவார்கள். ஆவி வடிவுடைய அந்த உயிர் சுடுகாட்டிலேயே தன் சிதைக்கு பத்து முழ உயரத்தில் நின்று தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரியும் தன் உடலை பார்த்து ஐயோ என்று ஓலமிட்டு அழும். தீயிலோ உடல் எரிந்து வெந்து சாம்பலாகும் போது தன் உறவு பொருள் மீது இருந்த ஆசையானது ஒழியாது. அவன் வாழ்ந்த வீட்டின் முன்பு நின்று அங்கு இருப்பவர்களை பார்த்து பசி தாகத்தால் கதறி பதறி நிற்பான். ஜீவனுக்கு பிண்டத்தால் ஆன சரீரம் உண்டாகும். புத்திரன் பத்து நாட்கள் போடும் பிண்டத்தால் சரீரம் முழுவதும் பூரணமாக உண்டாகும். பன்னிரெண்டாம் நாள்ல பிராமணர் மூலமா புத்திரனால கொடுக்கப்பட்டவற்றை உண்டு பதிமூன்றாம் நாளன்று பிண்ட உருவத்தில் பாசத்தால பிணைத்து கட்டி பிடித்து கொண்டு போகும்போது தன்னோட வீட்டை திரும்ப திரும்ப பார்த்து கதறிக்கொண்டே யமலோகத்தையும் அடைவான். பிண்ட சரீரம் பெற்ற உயிர் யம கிங்கர்களால் பாகத்தால் பிணைத்து கட்டப்பட்ட நிலையில நாள் ஒன்றுக்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு காத வழி இரவு பகலுமா நடந்து செல்லணும். அவன் போகிற வழியில கல் முள் அடர்ந்த காடுகளை கண்டு பிண்ட ஜீவன் பசியாலும் தாகத்தாலும் வருந்தி தவிப்பான். வைவஸ்த பட்டணம்னு ஒரு பட்டணம் உண்டு. அங்க அச்சம் தரும் மிகவும் கோரமான பிராணிகளுக்கு இருப்பிடமாகவும் துக்கத்தையே கொடுப்பதாகவும் அமைந்திருக்கும். பாவம் செய்தவர்கள் மிக பலர் எப்பவும் ஆ ஊ என்று ஓலமிடுபவர்கள். அங்கு வெப்பத்தால் கொதிக்கும் கொதி நீர்தான் காணப்படும். குடிக்க ஒரு துளி தண்ணீர் கூட கிடைக்காது. அருந்துவதற்கு அருகதையற்ற ரத்தம் பொழிவதாக இருக்கும். நான் உயிரோடு இருந்தபோது எத்தனை பாவங்கள் செய்தேன். ஞானிகளையும் பாகவத சந்நியாசிகளையும் ஏசி பேசி பரிகாசம் செய்தேன். அவற்றையெல்லாம் இப்போது அனுபவிக்கிறேன். மலை போன்ற ஆயுதத்தால் யம கிங்கரர்கள் இரக்கமில்லாமலே என்னை அடித்து புடைக்கிறார்களே. உடலும் இல்லாமல் ஆவியாய் அவதியால் அலறி தவிக்கிறேன். ஜீவனின் ஒவ்வொரு குரலுக்கும் தூதர்கள் அவனை துன்புறுத்த அவன் அவர்களால் யமபுரிக்கு இழுத்து செல்லப்படுவான் என்று திருமால் கூறி அருளியதாக சூத புராணிகர் கூறினார். இறந்த பின் கட்டை விரலை கட்டுவது ஏன்? இறப்பு நேர நொடியில இருந்து இல்லைன்னா இறப்பு நேருவதற்கு முன்னாடி இருந்தே ஒரு மனிதன் பயனுள்ள வகையில இருந்து போவதற்கு என்னென்ன செய்யலாம்னு சித்தர்கள் சொல்றாங்க. ஒருத்தருக்கு மரணம் நெருங்குற வினாடியில அது குறித்து தெரிஞ்சவங்க ஒரு விதமான சுலபத்தோட மரணம் நிகழ வேணும்ன்றதுக்காக அந்த மனிதரை வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் வடக்கு தெற்கா உடலை கிடத்துவாங்க. ஏன்னா ஒரு கட்டடத்துக்குள்ள இருக்கிறப்போ அவ்வளவு சுலபமா உயிர் பிரியாது.
தலை வடக்கு நோக்கி வைக்கிறப்போ காந்த ஈர்ப்பு காரணமா அந்த உயிர் உடலை விட்டு எளிதா பிரிஞ்சிடும். மரணம் நிகழ்ந்ததுக்கு அப்புறமா கூட பிராண சக்தி ஸ்தூல உடலை விட்டு முழுவதும் அகல்றது கிடையாது. அதனால அந்த உயிர் உடலை சுற்றிட்டு ஒரு உயிர்ப்பு இருந்துட்டே தான் இருக்கும். அதனால அந்த உடல் வடக்கு தெற்கா வைக்கப்பட்டு உயிர் பிரியறப்போ அந்த அந்த உடலை சுற்றிட்டு இருக்கக்கூடிய பிராண சக்தி ஸ்தூல உடலை விட்டு முழுவதுமா அகன்றிடும். மற்ற சூழ்நிலைகளை உயிரானது, அதாவது பிராண சக்தியானது தொடர்ந்து உடலுக்குள்ள நுழைய முயற்சி செய்யும். இந்த போராட்டம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விதமான சக்தியை ஏற்படுத்தும். இது இறந்து போன மனிதருக்கும் நல்லது கிடையாது, வாழ்றவங்களுக்கும் நல்லது கிடையாது. இன்னொரு முக்கியமான சடங்கு இறந்த மனிதர்களோட இரண்டு கால்கட்டை விரல்களும் ஒன்றா கட்டப்படுறது. பொதுவா மரணம் நிகழ்றப்போ கால்கள் அகலமா திறந்து கொள்ளுது. அந்த நிலையில பின்புற துவாரமும் திறந்திருக்கும். பிரிந்து போன பிராண சக்தியானது அந்த மூலாதாரம் வழியா உள்ள நுழைய முயலுது. அது அந்த உடலுக்கும் அந்த சூழலுக்கும் நல்லது கிடையாது. அதனால கால் கட்டை விரல்களை கட்டுறது மூலமா மூலாதாரம் மூடப்படுது. யோக கிரியைகள் செய்யறதுக்காக நீங்க கால் கட்டை விரல்களை ஒன்று சேர்க்கிறப்போ பின்புற துவாரம் இயல்பாவே மூடிக்கும். இதையே தான் இறந்தவங்களுக்கும் செய்யறாங்க. அதனால உடலை கை கொள்ளலாம் அப்படின்ற அந்த உயிரோட, அதாவது பிராண சக்தியோட முயற்சி இப்போ பலிக்காது. மூலாதாரம் திறந்திருக்கிறப்போ அந்த உடலுக்கு உள்ள நுழைய வேறு சில சக்திகளும் முயற்சி செய்யும். அது எதிர்மறையான காந்த அலைகளை உருவாக்கும். மாந்திரிக பயிற்சி மேற்கொள்றவங்களும் அந்த உடலை பயன்படுத்தக்கூடும். அதனால அந்த உடல் வேறு விதத்துல பயன்படுத்தப்பட்டா அது பிரிந்து சென்ற ஆன்மாவை பல விதங்கள்ல துன்புறுத்துவதாகவும் இருக்கும். அதனாலதான் ஒரு மனிதர் இறந்து விட்டார் அப்படின்னு தெரிஞ்சதும் அவரோட கால் கட்டை விரல் ஒண்ணு சேர்த்து கட்டப்படுது. அடுத்ததான் ஜீவன் செல்ற பாதையில பரிதவிக்கிறதுங்க பத்தி பார்ப்போம். யம தூதர்களால பாச கயிற்றால கட்டுண்டும் அவங்க கிட்ட உதயம் வாங்கி செல்ற ஜீவன் தன்னோட மனைவி மக்களோடு வாழ்ந்த காலத்துல அடைஞ்சிருந்த இன்பத்தை நினைச்சு துன்பம் அடைஞ்சு பசியாலும் தாகத்தாலும் மெலிஞ்சு சோர்வாகி இளைச்சு போய் நம்ம கூட வாழ்ந்த உற்றார் உறவினர்கள் எல்லாம் எங்க, இந்த யம படர்களுக்கிட்ட சித்திரவதைப்படும்படி விட்டுட்டாங்களே, நான் சேர்த்த பொருள் எங்க, ஊரை அடிச்சு உலையில போட்டோமே, உழைச்சவனோட உழைப்ப உறிஞ்சி நயமா வஞ்சித்து வாழ்ந்தோமே அப்படின்னு அலறி துடிப்பான். கருடா, தீய தொழில் புரிந்தோர் அடையும் கதியை பார். பிறகு அந்த சேதனன் கொஞ்ச தூரம் அனாதையாக காற்றின் வழியிலும் புலிகள் நிறைந்த வழியிலும் இழுத்து சென்று ஓரிடத்தில் தங்கி இறந்த இருபத்தி எட்டாவது நாளில் பூமியில் புதல்வனால் செய்யப்படும் ஊனமாகிய சிரார்த்த பிண்டத்தை புசித்து முப்பதாம் நாளன்று யாமியம் என்று நகரத்தை சேர்வான். அங்கு பிரேத கூட்டங்கள் கூட்டம் கூட்டமாக கூடியிருக்கும். புண்ணிய பத்திரை அப்படின்ற நதியும் வட விருட்சமும் அங்கு உள்ளது. பிறகு அவ்யாமியம் அப்படின்ற நகரத்துல சிறிது காலம் தங்கி இருந்து இரண்டாவது மாசிக பிண்டத்தை அருந்தி இரவும் பகலும் தூதர்களால் இழுத்து செல்லப்பட்டு யாருக்கும் பயத்தை ஏற்படுத்தும் ஆரண்யத்தின் ஊடே சென்று வழி நடக்கும் வேதனையோடு ஓவென்று அழுது தூதர்கள் செய்யும் கொடுமையால் வருந்தி துன்புற செல்லும் வழியில் திரைபஷிக மாசிக பிண்டத்தை வேண்டி சங்கமன் என்ற அரசனுக்குரிய சௌரி என்ற நகரத்தை சார்ந்து அங்கு மூன்றாம் மாசிக பிண்டத்தை புசித்து அப்பால் சென்று வழியிலேயே பொறுக்க முடியாத குளிரினால் மிகவும் வருந்துவான்.
பிறகு குருரபுரம் அப்படின்ற பட்டத்தை அடைந்து அங்கு ஐந்தாவது மாசிக பிண்டத்தையும் உண்டு அப்பால் நடந்து கிரௌஞ்சம் அப்படின்ற ஊரையும் அடைந்து அந்த ஊரில் ஆறாவது மாசிக பிண்டத்தை உண்டு அங்கு வாழ்ந்ததை நினைத்து வாய்விட்டு புலம்புவான். அப்போது யமபடர்கள் சினங்கொண்டு அவ்வாயிலேயே புடைப்பார்கள். வருந்தி செல்லும் வழியில் அஞ்சத்தக்க ரூபமுடைய படகோட்டிகள் பதினாறாயிரம் பேர்கள் கூட்டமாக அவன் முன்பு ஓடி வந்து தீப்பொறி பறக்க விழித்து, ஏ ஜீவனே, எப்போதாவது வைதரணி சோதானம் என்ற தானத்தை செய்திருந்தாயானால் இனி நீ கடந்து செல்ல வேண்டிய வைதரணி நதியை நீ இனிதாக கடக்க நாங்கள் உனக்கு உதவி செய்வோம். இல்லையெனில் அந்த நதியிலேயே உன்னை தள்ளி பாதாளம் வரையிலும் அழுத்தி துன்புறுத்துவோம். அந்த நதியிலேயே தண்ணீரே இருக்காது. இரத்தமும் சீலும் சிறுநீரும் மலங்களுமே நிறைந்து துஷ்ட ஜந்துக்களாலும் கோடி ஜந்துக்கள் வாழும் இடமாகும். பசு தானத்தை நீ செய்யாவிட்டால் வைதரணி நதியிலே நீண்ட நெடுங்காலம் மூழ்கி தவிக்க வேண்டும் என்று ஓடக்காரர்கள் கூறுவார்கள். பூமியில் வாழ்ந்த காலத்தில் வைதரணி கோதானம் என்ற தானத்தை செய்யாமல் போனாலும் அவன் இறந்த பிறகு அவன் குலத்தில் பிறந்த அவன் மகனாவது அவனை குறித்து செய்ய வேண்டும். செய்திருந்தால் ஜீவன் அந்த நதியை கடந்து யமனுக்கு இளையோனாகிய விசித்திரன் என்பவனது பட்டணத்தை சார்ந்து ஊனசானி மாசிக பிண்டத்தை உண்ணும்போது சில பிசாசுகள் அவன் முன்பு பயங்கர தோற்றத்துடன் தோன்றி அந்த ஜீவனை பார்த்து, அட மூடனே, நீ யாருக்கும் தானம் செய்யாதவனாக இருந்தால் உன் பசிக்கென்று உனக்காக மாதம் தவறாமல் மாசிக சிரார்த்தத்தை செய்து உன் கைக்கு கிடைத்து நீ ஆவலோடும் பசியோடும் புசிக்க துடிக்கும் அன்னத்தை பேய் பிசாசுகள் புடுங்கி சென்று விடும். பறவைகளின் அரசே, ஒரு பொருளுமே இல்லாத வறிஞனாக பூவுலகில் வாழ்ந்தாலும் கூட தன்னை யாசித்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தன்னால் இயன்ற சிறு உதவியாவது செய்ய வேண்டும். அப்படி செய்யாதவர்கள் இறந்த பிறகு தூதர்களால் இழுத்து வரப்பட்ட ஜீவன் புத்திரன் அவன் பொருட்டு கொடுக்கும் மாசிக பிண்டம் அவனுக்கு சேராமல் பிசாசுகளின் கரங்களிலேதான் சேரும். பசியால் என்னை நாடி வந்தவர்களுக்கு கொடுக்காத பாவத்தின் பயனோ இது? வயிறு பசிக்க நாக்கு வரல நான் தவிக்கும் தவிப்பை காண ஒருவரும் இல்லையே. பூமியில் பொருள் மிகுந்தவனாக வாழ்ந்த என்னை நவ்விய போது அவனுக்கு அரை வயிற்று பசி தீரவாவது அன்னம் கொடுத்தேனா? சாக்காடு என்று ஒன்று நிச்சயமாக இருக்கிறது என்று புராணங்களில் படித்ததை நம்பினேனா? செத்த பிறகு என்ன கதி வந்தால் என்ன, இருக்கும்போது நமக்கு ஏன் கவலை என்று இருந்தேனே. இப்போது இங்கு நான் படும் தொல்லையை யாரிடம் சொல்வேன், என்னவென்று சொல்வேன் என்று துக்கப்படுவான். அதனால கோதானம் கண்டிப்பா செய்யுங்க. இறந்ததுக்கு அப்புறமா அது உங்களுக்கு வழிகாட்டும். அடுத்து வர வீடியோக்களை தொடர்ச்சியை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.